ஒரு நாள் இரவு யாரும் எதிர்பாராத வேளையில் அவளுடைய அப்பா திடீரென இறந்து போனார். சடங்குகள் செய்து தர்ப்பணம் கொடுத்து எல்லாம் முடிந்துவிட்டது. ஆனாலும் அவளுடைய அப்பா இன்னும் எங்கோ ஒரு இடத்தில் உயிரோடு இருப்பதாகவும் எல்லாரும் வீட்டில் பத்திரமாக இருக்கும்போது அப்பா மட்டும் பாதுகாப்பின்றி தனியாக இருப்பதாகவும் கற்பனை அவளுக்குள். கனத்த மழை பெய்யும் வேளைகளில் வெளியே இருக்கும் அப்பா மழையில் நனைந்து அல்லல் படுவதாக கற்பனையில் மருகுவதை இன்னும் நிறுத்தப்பாடில்லை அவள். சில வேளைகளில் அவளுடைய கற்பனை கருவுற்று கண்ணீரை பிரசவிப்பதும் உண்டு. அவளுக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து அப்பாவை தானே அதிகமாக பார்த்து கொண்டிருந்தாள். அப்பாவுக்கும் அவளுக்கும் இடையே இருந்த பந்தம் சட்டென்று மறைந்துவிடக்கூடியதா என்ன? மிக அருகில் அவள் பார்த்த முகம் மரணம் அப்பாவுடையதே. மயக்கமாய் இருப்பதாய் நாற்காலியில் அமர்ந்த அப்பா தான் குடிப்பதற்கு கொடுத்த ஒரு கரண்டி தண்ணீரில் உயிரை விட்டு விடுவார் என்று அவள் நினைத்து கூட பார்க்கவில்லையே. மருத்துவமனையில் வா அப்பாவை பார்க்கலாம் என அண்ணன் அவளை அழைத்த போது கூட மெத்தையில் எழுந்து உட்கார்ந்திருக்கும் அப்பாவின் பிம்பத்தை கற்பனை செய்தவாறே அந்த அறைக்குள் நுழைந்தாள். அங்கே இரண்டு கைகளும் சட்டையோடு சேர்த்து கட்டப்பட்டிருந்த நிலையில் படுத்திருந்த அப்பாவை பார்த்தபோது கூட அவள் மனம் ஏனோ அவர் இறந்து விடவில்லை, மருத்துவர் ஏதோ தவறாக சொல்லியிருப்பார் என்று தானே நினைக்க தோன்றியது. ஓடிப்போய் அவருடைய கைக்கட்டை அவிழ்த்துவிட்டு அவர் உடலில் சட்டையை அணிவிக்க வேண்டும் என்றுதானே அவள் நினைத்தாள். அண்ணன் வெளியே மருத்துவருடன் பேசிக்கொண்டிருந்த போது அவள் அந்த அறைக்குள் படுத்திருந்த அப்பாவின் நெஞ்சு பகுதியை தானே பார்த்து கொண்டிருந்தாள். தான் ஆசையாய் சாய்ந்து கொள்ளும் அப்பாவின் நெஞ்சு துடிக்க ஆரம்பித்தால் உடனே மருத்துவரை அழைக்க வேண்டும் என்பதற்காக தானே ஊழியர் வந்து சொல்லும் வரை அவள் அந்த அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. அந்த மாயக்கார ஊழியர் அவளிடம், உன் அப்பாவை இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு அனுப்பிவிடுவோம், அப்போது அப்பாவை பார்க்கலாம் என்று கனிவாக சொல்லி அனுப்பிய போது கூட அப்பா இறந்துவிட்டார் என்ற எண்ணம் அவளுக்கு வரவே இல்லை. அந்த எண்ணம் வரவில்லை என்பதை விட அவளுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை எனலாம். சில சமயம் அப்பா இறந்து போன்று கனவு கண்டு பதைத்து எழுவாள். உடனே அது வெறும் கனவுதான் என்று மூளைக்குள் ஏதோ ஒரு பட்சி கூவுகையில் மனத்தில் ஒரு நிம்மதி பரவும். அந்த நிம்மதி இப்போது அவளுக்கு வரவில்லை. ஏனோ மனம் மரத்து போன உணர்வு. அதனால்தான் ஹாலில் கிடத்தப்பட்டிருந்த அப்பாவை பார்த்தபோது அவளுக்குள் எந்த சலனமும் எழவில்லை.
அப்பாவுக்கு எல்லா பிள்ளைகளை விடவும் அவள் மீதுதான் அதிக பாசம். அவளுக்கு தான். அதனால் அவள்தான் எல்லாரையும் விட அதிகமாய் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாள் என எல்லோரும் கலக்கமாய் பார்க்க அவளோ வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அமைதியாய் அப்பாவை பார்த்தாள். பாயிலும் மெத்தையிலும் மட்டுமே படுத்து அவள் பார்த்திருந்த அப்பா புது வேட்டி சட்டை அணிந்து தலைப்பாகையை கட்டிக்கொண்டு நெற்றியில் நாமத்தோடு பெட்டிக்குள் படுத்திருந்த போது அவளுடைய கண்களுக்கு எங்கோ ஒரு சிவன் கோவிலில் பார்த்த ஐயா சாமிநாதன் நினைவுக்கு வந்தது. ஏனோ அப்போது கூட அவள் அழவில்லை. அப்பாவிடம் கோபம் வந்தால் முறைத்து கொள்ளவும் அவர் மனதை குளிர்விக்கவும் கண்ணாடியில் பலமுறை ஒத்திகை பார்த்திருக்கிறாள். ஆனால் அப்பா இறந்தால் எப்படி அழ வேண்டும் என்று மட்டும் அவள் எப்போதுமே ஒத்திகை செய்து பார்த்ததில்லை. அதனால்தான் அப்பா இறந்தபோது அவளுக்கு எப்படி அழுவதென்று கூட தெரியவில்லை. அப்பாவாக குளிப்பாட்டும் போது கை தவறி கீழே போட்டு விடுவார்கள். அப்போது கூட அப்பாவுக்கு வலிக்குமே என கலங்கிதான் போனாள். ஆனாலும் லேசாக துளிர்விட்ட அழுகை உடனே மென்று விழுங்கிவிட்டு உணர்ச்சிகளற்ற இறுகிய முகத்தோடு அப்பாவையே பார்த்து கொண்டிருந்தாள். சிறு வயதில் அவள் படித்த ஒரு கதையில் ஒரு இளவரசன் உயிர் ஒரு கிளிக்கூட்டில் இருந்ததாம். அது மாதிரி அவளுடைய உணர்ச்சிகள் யாவும் அப்பாவின் நெஞ்சங்கூட்டில்தான் இருந்தன. அழுகை, துக்கம், சிரிப்பு, சோகம், வெறுப்பு யாவுமே அப்பாவிடம்தான் முதலில் வெடித்து கிளம்பும். அதனால்தான் ஊரே அவளை மிக அமைதியானவள் என்று போற்றுகையில் அப்பாவுக்கு மட்டுமே கோபக்காரி. அப்பாவிற்கு மாரடைப்பு வந்தபோது அப்பாவை முந்திக்கொண்டு அவளுடைய உணர்ச்சிகள் தானே முதலில் இறந்து போயின. அவள் அழவில்லையே தவிர உள்ளுக்குள் நொறுங்கி போய்விட்டிருந்தாள். அப்பாவின் மரணம் அவளை அதிகமாக பாதித்து விட்டிருந்தது. இன்னும் எவ்வளவு நேரம் பார்க்க முடியும் என்ற ஆதங்கத்தில் அப்பாவை விட்டு நகரவே இல்லை அவள். அருகிலேயே இருக்கும் கழிவறைக்கு போவதற்கு கூட துணை தேடுபவள் அப்பாவின் சாம்பலை அள்ளியதை, எலும்புகளை பொறுக்கியதை, பிண்டம் செய்து அபியூக்கம் செய்ததை, பால் ஊற்றியதை எல்லாவற்றையும் சுடுகாட்டில் ஒரு விறகு கட்டையின் மீது அமர்ந்து கொண்டு பார்த்தாள். அப்பா கடைசி வரை எங்குதான் பேசுகிறார், எங்குதான் போகிறார் என பார்த்துவிடும் எண்ணம் அவள் மனதில் வெறித்தனமாய் வேரூன்றி இருந்தது. என்னதான் மிக இயல்பாக இருப்பதாய் காட்டிக்கொண்டாலும் சுடுகாட்டிற்கு சென்று அப்பாவின் கடைசி பயணத்தை பார்த்தது அவளை மனதளவில் பாதித்திருக்கலாம். பல நாள் கனவில் அப்பாவை எரிப்பது போன்று கனவு கண்டு பதைத்து போய் எழுந்திருக்கிறாள். எழுந்தவுடனே அப்பாவின் ஞாபகம் அவளை தொற்றிக்கொள்ளும், அழுது விடுவாள். அதற்கும் காரணம் இருந்தது.
சராசரி பெண் அல்ல அவள். பகல் பொழுதுகளில் உறங்கி நள்ளிரவுகளில் பூச்சிகளின் ரீங்காரத்தில் உலகத்தை ரசித்து லயக்கும் வௌவால் அவள். அப்படி ஒரு மாலை வேளையில் உறங்கிய போதுதான் ஏதோ ஒரு அதிபயங்கர கனவு கண்டு பதைத்து போய் எழுந்தாள். சுற்றிலும் இருட்டை கண்டு அவள் மனம் எதையோ எண்ணி துணுக்குற்ற வேளையில் தீர்க்கதரிசியாய் அறைக்குள் நுழைந்த அப்பா சட்டென விளக்கை எரியவிட்டு வாஞ்சையோடு அவள் தலையை கோதிவிட்ட போது அப்பாவை மீறி தன்னை எதுவும் பயப்படுத்திவிட முடியாது என்ற நம்பிக்கை அவளுக்குள் அழ பதிந்தது. அப்பாவும் அன்று முதல் அவள் உறங்கி எழும் மாலை வேளையில் அவளுடைய அறையில் விளக்கை எரியவிட்டு அறைக்கதவை திறந்து வைப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஆனால் இப்போதெல்லாம் அவளுக்கு மாலை பொழுதுகளில் அவ்வாறு உறங்குவதற்கு பயமாக இருக்கிறது. சட்டென்று கண் விழித்து பார்க்கும்போது அறைக்குள் இருக்கும் இருட்டும் தனிமையும் தன் அப்பா இவ்வுலகத்தில் இல்லை என்பதை அவளுக்கு பறைசாற்றிக் கொண்டே இருக்கிறது. நோயாளிகளுக்கும் உண்மை இது வேதனை அளிக்கும். இனி அப்பா என்றுமே அவள் அறைக்குள் நுழைந்து விளக்கை எரிய போவதில்லை. இனி அப்பா என்றுமே அவளுடைய கையை பற்றி நடக்கப் போவதில்லை. இனி அப்பா என்றுமே அவள் தலையை வருடி கொடுத்து சோறு ஊட்டிவிடப் போவதில்லை. அப்பாவை இனி எங்குமே பார்க்க முடியாது. எத்துணை ரணமான நியதி. அப்பாவின் மூன்றாவது நாள் சடங்குகள் முடிந்து தாப்பா பட்டணத்தை விட்டு கிளம்பும் போது எதிர்பட்ட ஒரு பழைய நண்பருக்காக அந்த சாலையில் இறங்கிய போது இதயத்தில் சுருக்கென்று ஒரு வலி. அப்பாவின் கையை பிடித்து ஆசையாய் சுற்றிய பேருந்து நிலையம், நாசி லெமாக் கடை, சிடி கடை யாவுமே அப்பா இல்லாமல் வெறிச்சோடி சூனியமாக தெரிந்தன. அப்பாவுடன் அந்த சாலையில் அவள் நடக்காத இடமே இல்லை. கல்லூரி விடுப்புகளில் வந்து போகும் அவளுடைய துணிப்பையை தூக்கி செல்வதற்காக ஒவ்வொரு முறையும் அந்த பேருந்து நிலையத்தில் அவளுடைய அப்பா அலுக்காமல் காத்திருந்த சுவடுகள். ஆசிரியை ஆகிவிட்ட பிறகும் கூட சிறு பிள்ளை போன்று தன் அப்பாவின் தோளில் சாய்ந்து கொண்டு அவள் பயணித்த அந்த பேருந்துகள் யாவுமே அப்படியே இருந்தன. ஆனால் அப்பா மட்டும் இல்லை. சுகமான தருணங்கள் யாவும் மறைந்து வெறும் வலிகள் மட்டுமே அந்த சாலையெங்கிலும் வியாபித்திருந்தன. அப்பாவை நினைக்காமல் இருப்பதென்பது அவளுக்கு அவ்வளவு இலகுவானதாக இல்லைதான்.
அப்பா இறக்கும் வரை அவளை பற்றியே தான் நினைத்து கொண்டிருந்தார். அம்மா சொன்னாள், அப்பா இறப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு அம்மாவிடம் அவளை பற்றியே தான் பேசி கொண்டிருந்தாராம். அவள் சமீப காலமாய் எதையோ பறிகொடுத்தவள் மாதிரி சோகத்தில் திளைத்திருப்பதை எண்ணி வருந்தியிருக்கிறார். ஒருவேளை அவளை பற்றிய அதிக கவலையில்தான் அப்பாவுக்கு திடீர் மாரடைப்பு வந்திருக்க கூடும் என அம்மா அழுது கொண்டே சொன்னாள். இறக்கும் வரை தன்னையே நினைத்த அப்பாவின் மரணத்தை எப்படிதான் அவளால் ஏற்றுக்கொள்ள இயலும்? அவளுடைய ஃபேஸ்புக் இணையதள நண்பன் ஒருவன் இறந்து போன தன் அம்மாவை தேவதையாக வர்ணித்து அதி அற்புதமான கவிதை ஒன்றை படைத்திருக்கிறான். தேவதைகளுக்கும் பூமியில் வாழ்வதற்கு கால எல்லை விதிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தான். எத்துணை உண்மை! அப்பாவையும் தேவதையும் அந்த தேவதைக்கும் பூமியில் வாழ்வதற்கான காரணம் போதுமானதாக இல்லைதான். சத்தியவான் சாவித்திரி போன்ற புராண கதைகளில் வருவதைப் போன்று அவள் அப்பாவை யாராவது உயிர்ப்பித்து கொடுத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அவளுக்கு இறைவன் தன் அப்பாவின் மரணத்தில் அவசரப்பட்டு விட்டான் என்றேதான் நினைக்க தோன்றுகிறது. பூஜை அறையில் அவள் கும்பிடும் முருகன் சாமி கூட தன் அப்பாவுடன் தானே இருந்தது. இறைவனுக்கே அப்பா தேவைப்படுகிறார் எனும்போது சாதாரண மனுஷனாகிய அவளுக்கும் அப்பா தேவைதானே. யாராவது அவளிடம் கொஞ்சம் குரலை உயர்த்தி பேசினால் கூட உடனே அப்பாவின் ஞாபகம் வந்து அவளை அழ வைத்து விடுகிறதே. ஒரு பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஆணாதிக்கம் நிறைந்த ஒரு சிலரிடமிருந்து அவளை பாதுகாக்க அவளுக்கு அப்பா எனும் கவசம் தேவைப்படுகிறதே. எல்லா ஆண்களும் அவளுடைய அப்பாவை போன்றே பிற பெண்களையும் தன் மகள் போன்று நடத்தும் சிந்தனை உடையவர்களாக இருந்து விடுவார்களா என்ன? அதையெல்லாம் உணரவில்லையே என முருகன் சாமியின் மீது கோபம் வந்தது. அப்பா இறந்த பிறகு சாமியுடன் சண்டை போட்டு சாமி கும்பிடுவதையே நிறுத்திவிட்டாள் அவள். அப்பாவின் உடைமைகளோடு அவரை பற்றிய கற்பனைகளும் கனவுகளும் மட்டுமே அவளிடம் மிச்சமிருக்கின்றன. அப்பா இறந்த பிறகு வரும் அவளுடைய ஆரம்பகால கனவுகளில் உயிரோடு இருக்கும் அப்பாவை காப்பாற்ற எங்காவது ஓடிக்கொண்டே இருப்பாள். மெகா சீரியல் மாதிரி ஒவ்வொரு நாளும் கனவில் கொஞ்சம் கொஞ்சமாய் இறந்து கொண்டிருந்த அப்பா அதன் பிறகு ஒரு நாள் கனவிலும் முழுமையாக இறந்து விட்டார்.
அதன் பிறகு வரும் கனவுகளில் எல்லாம் அப்பா வேலை செய்த ரப்பர் மரக்கலங்களையே தான். அவர் நடமாடிய இடங்களிலும் அப்பாவை தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறாள். ரொம்ப தூரம் தேடி ஓடினால் அவர் இருக்கும் இடத்தை நிச்சயம் ஒரு நாள் கண்டுபிடித்து விடலாம் என்ற நம்பிக்கை வெகு ஆழமாய் பதிந்து விட்டதால் கனவில் தன் ஓட்டத்தையும் தேடலையும் அதிகப்படுத்தி கொண்டேதான் இருக்கிறாள். என்றேனும் ஒரு நாள் அவள் தன் அப்பாவை சந்திக்கக்கூடும். அப்பாவிடம் இழந்த அன்பையெல்லாம் மீண்டும் அவள் பெறக்கூடும். அவளுடைய அரவணைப்பில் மீண்டும் ஒரு அழகான வாழ்க்கையை அவள் வாழக்கூடும். அதுவரையில் அவளுடைய கண்ணீரிலும் கற்பனையிலும் அப்பாவை பற்றி புது புது கதைகள் பிரசவமாகிக் கொண்டே தான் இருக்கும். இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.